ஆ பாருக்கு ஒரு ஆளு பாரு
பார்லாம் இருந்துச்சு, பார்லாம் இருந்துச்சு. யார் சொன்னாங்க? சாப்பிட
பாருக்கு ஒரு ஆளு, பாருக்கு ஒரு ஆளு நான். ஏன் ஏன் மடங்குறேன்?
கொஞ்சம் சைடு வண்டி, அந்த வண்டி வெளியே அனுப்பிட்டு வாங்க.
ரயில உடம்பத்தை வெட்டுரு உங்களை. என்ன நான் பாருக்கு போகிற ஆளு, என்னையே மடங்குறியே? பார் எப்போ வச்சுக்கிறீங்க?
பார் இல்லைன்னு சொன்னேன், பார் இல்லைன்னு சொன்னாங்க. பார் இல்லையே, பார் கிடையாதுன்னு தான் சொன்னான்.
அப்போ ஏன் பார் வச்சுக்கிறீங்க?
அந்த வண்டி வந்து இல்லை.
நான் நிற்பேன், அப்படிதான் இருப்பேன். என் ஊர் நான் நிற்காம நீங்கள் சொல்லி நான் போகணுமா? ஆ தப்பு என் பேச வைக்கிறேன்.
வா வா, கொஞ்சம் சைடில் அந்த வண்டியை கொஞ்சம் அனுப்பிச்சு.
என் மேலே வச்ச வச்சியா விட்டுரு உங்களை.
சரி, கொஞ்சம் வா வா, வண்டி சொல்கிறேன்.
என் மேலே வைக்கக்கூடாது.
கொஞ்சம் சைடில் நில்லுங்க.
அவர்
நம்ம வண்டி வந்து நிற்கிறதுங்க, வண்டி அனுப்பிச்சு விட்டுறேன் நான்.
நான் போட மாட்டேன். என் ஊரை விட்டு நான் பாருக்கு வந்தேன்ல,
ஐயோ,
என்னை பேசி வந்தேன்ல, நீ என்ன நீ இது பண்ணுற?
சரி கொஞ்சம், சரி கொஞ்சம் சைடில் விட்டா, சைடில் விட்டுருங்க.
நான் போட மாட்டேன், நான் போட மாட்டேன்.
என்ன சொல்லிட்டாங்க.
நீ டேய், எந்த ஊரா நீ? எந்த ஊரு? டேய், என் ஊரு.
ஆ சார் வாங்க சார், கொஞ்சம் வாங்க.
டேய், நான் பாருக்கு போகிற ஆளு.
கொஞ்சம் சைடில் சார்.
நான் என் கெட்டு விடு.
இல்லை
ஏய், யாருனாடிய இம்மா, ஏய் இம்மானு போ.
கொஞ்சம் சார்,
எந்த ஊரு இந்த ஊருன்ற உன்னை வெற்று போயிடு.
சரி கொஞ்சம் சைடில் நின்று கொஞ்சம் வண்டி போயிட்டுங்க. அதில்
நான் போக விட மாட்டேன். எனக்கு ஒரு மரியாதை கொடுங்க, எனக்குன்னு ஒரு மரியாதை கொடுங்க.
அதான் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுறது. வண்டி, அந்த வண்டி அனுப்பிச்சுட்டு இது பண்ணுறேன். வாங்க, கொஞ்சம் இப்படி வந்துருங்க,
தப்பு யார் மேலே?
கொஞ்சம் இப்படி வந்துருங்க. வந்து சரி வா, அப்படி வா, ஓடி
உங்கள் மேனேஜர் பேசுகிறேன்.
இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துருங்க சொல்கிறேன் நான்.
உங்கள் மேனேஜர் நான் பேசிக்கிறேன்.
வண்டி அனுப்பிச்சு விட்டுருங்க.
டேய் போயிடு, இந்த மரியாதை காப்பாற்றிக்க, அவ்வளோதான். போயிடு, மரியாதை காப்பாற்றிக்கின்ற மரியாதை காப்பாற்றிக்கிற.
சரி ஓகே, இப்படி வந்து
போயிடு. நான் போக மாட்டேன்.
வண்டி, அந்த வண்டி போயிட்டு நான் சொல்கிறேன். நான் வண்டி போயிட்டு நான்
நீ தான் போகணும்ல. இந்த ஊர் இல்லை, இந்த ஊர் யாரை பாரு. நான் இந்த ஊர் தான்.
போய் வருவோம். நான் இங்கே தான் இருக்கிறேன். நான் சரி கொஞ்சம் இப்படி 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 வா, அந்த வண்டி வந்து அனுப்பிச்சு விட்டு போயிட்டாங்க.
அதான் வர ஏன்பா?
வா
டேய்
இப்படி வா, அந்த பக்கம் வந்துரு.
கூட கிடையாது, போடா கூட. இது மேலே நான் உங்க கூட பேச மாட்டேன்.
ஒரு ஃபோன் பண்ணுறாரு சார்.
சார், இங்க வாங்க.
உள்ள பார் வச்சுக்க ஏன் உள்ளே வர மாட்டேங்கிறீங்க கேட்குறாரு.
இல்லை, நான் வந்து பார்.
ஓரமாக வாங்க, ஓரமாக ஓரமாக வாங்க, பேசிக்கலாம்.
ஆ. நான் இங்கே தான் நிற்பேன்.
சார் பேசுங்க, இந்த ஓரமாக வாங்க, பேசிக்கலான்றேன்.
கொஞ்சம் கெஞ்சினே அசிங்கம் கிடையாது.
கெஞ்ச வேண்டாம் சார், நான் உங்களை ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், ஓரமாக வாங்க, பேசுவோன்றேன்.
இந்த வண்டி அனுப்பிச்சி விட்டு சொன்னால் கேட்க மாட்டாரா?
இவங்களுக்கு நான் கேட்குறேன்.
ஓகே சார், பேசிப்போம். இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, விடிய விடிய பேசுவோம்.
சரி, இப்போ
சார் அனுப்பி விடுங்க, நம்ம பேசிக்கலாம். இல்லை பேசிக்கலாம், வாங்க.
சார்.
ஓரமாக வாங்க, கெஸ்ட் வந்து போகுது.
நான் பார்லர் வந்து சுற்றிக்கிறேன்.
ஐயா.
போன வரேன். இவரு எது நான் நூறு தான். டேய்.